புதிய பாரதம் வாகனத்திற்கு தகர செட்டு அமைக்கும் பணி ரஞ்சித் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். புதிய பாரதம் வாகனத்திலிருந்து புதிய பாரதத்திற்கான செட்டு அமைக்கப்படுகிறது. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
என்னங்கய்யா புதிய பாரத வாகனத்திலிருந்து மேலே என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க? ஏதோ கொட்டகை அமைக்கிற மாதிரி தெரியுது.
மாட்டுக்கும் காருக்கும் செட் அமை அமைக்கிறேங்க ஐயா.
ஆ, மாட்டுக்கு.
மாட்டுக்கும் காருக்கும்.
ஆ, மாட்டுக்கும் மகிழுந்துக்கும்.
ஆமாங்க. அப்புறம் நம்ம கோழிங்க
ஆ, புதிய பாரத மகிழுந்து.
நம்ம கோழிங்க எல்லாரும் எல்லாமே வந்து நெவலில் நிற்கிற மாதிரி கொட்டாய் எழுப்பிக்கிட்டு இருக்கிறேங்க.
ஆ, ரொம்ப வியப்பாக இருக்குது. கார் மேலே உட்காந்து கா காருக்கு கொட்டகை அமைக்கிறீங்க.
ஆமாங்க.
ஆ ஆ சரிங்க.
அளவு தெரிலைங்க. அதனால் இந்த அளவு போட்டு கார் அளவே போட்டு ஒரு ரெண்டு அடிக்கு மேலே விட்டு.
ஆ, காருக்கு மேலே ரெண்டு அடி, மகிழுந்துக்கு மேலே.
ஆமாங்க ஆமாங்க போட்டு அமைச்சிட்டு இருக்கிறேங்க.
ஆ, இந்த பணி எத்தனை நாளாக நடக்குதுங்க?
இப்போ ரெண்டு நாளாக நடக்குதுங்க.
எப்போ நிறைவு அடையும்?
சாயந்தரம் நிறைவடைஞ்சிருங்க.
ஆ, புதிய பாரத மகிழுந்திற்கு எவ்வளோ நாளாக செட்டு இல்லைங்களா? கொட்டகை இல்லையா?
ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
ஆ, போடல.
போடலைங்க. ஆமாங்க.
ஆ ஆ ஆ
அப்புறம் கோழிங்கெல்லாம் வரவும் சரி அதுங்களுக்கு ஒரு நிழல் ஆயிருக்கும்.
சரி. கோழிக்கும் நிற்கிறதுக்கு நிழல்.
ஆமாங்க.
ஆ,
அதுக்கும் போட்டு விட்டா
புதிய பாரத வாகனம் இரண்டு சக்கர வாகனத்துக்கு எல்லாம்.
எல்லாங்க ஆட்டோவுக்கு எல்லா வண்டிக்கும் ட்ரக்கு எல்லாம் வண்டி வந்து நிற்கிற மாதிரி.
ஆ ஆ ஆ, எல்லா வண்டியும் டிராக்டரு ம அது வந்து நிற்கிற மாதிரி.
ஆமாம், ட்ரக்கும் வந்து நிற்கிற மாதிரிங்க.
மேலே என்ன கூரைங்களா தகர சீட்டுங்களா?
தகர சீட்டுங்க.
தகர சீட்டு.
ஆமாங்க.
ஆ ஆ,
அதுக்கு மேலே இது
அந்த தகர சீட்டுக்கு வேறு ஒருத்தர் வருவாருங்களா இல்லை அது நீங்களே தான்?
எல்லாம் நானே தாங்க ஐயா. ஆமாங்க.
ஆ ஆ, ஹெல்ப்புக்கு மட்டும் உங்கள் அண்ணாரை கூப்பிட்ருக்குறீங்க.
ஹெல்ப்புக்கு மட்டும் அண்ணார் கூப்பிட்டுக்குவோங்க. ஆமாங்க.
அதான் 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 அதான்.
சீட்டை தூக்கி கொடுத்துட்டா போதுங்க.
சீட்டை கொடுத்து மேலே வச்சுட்டா.
நான் நல்லா ஆணியெல்லாம் அடித்து போட்டு விட்டு வந்துடுவேங்க.
ஆ, இப்போ எப்படி இந்த காரை நீங்களே நவுத்திடுவீங்களா அங்கே அந்தந்த இடத்துக்கு?
கார் வந்து தம்பி இருக்கிறாப்பிள்ளைங்க, சார் இருக்கிறாருங்க.
ஆ, உங்கள் தம்பி.
ஆமாங்க.
ஆ சரி.
ஐயா இருக்கிறாருங்க. அவர் நவுத்தாரு, தம்பி நவுத்தாரு.
அவங்களும் நவுத்தி நவுத்தி உங்களுக்கு உதவி பண்ணுறாங்க.
ஆமாங்க.
ஆ, சரிங்க ஐயா. பார்த்து நிதானமாக பண்ணுங்க ஐயா.
சரிங்க ஐயா, நன்றிங்க.
ஆ, நன்றிங்க ஐயா. நன்றி நன்றி.